ஐக்கிய மற்றும் மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவில் கிறிஸ்தவ, முஸ்லிம், இந்து மக்கள் பங்கேற்பு. தருமபுரி மாவட்டம் அரூரில் ஐக்கிய மற்றும் மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழா தூய இருதய மரியன்னை மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழாவில் இயேசு கிறிஸ்துவின் வரலாற்று கதையை பள்ளி குழந்தைகள் நாடக வடிவில் நடித்து காண்பித்தனர். தொடர்ந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவம் அனைவரும் ஒன்றே என்ற முழக்கத்தை முன்வைத்து திமுக தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் முனைவர் பழனியப்பன் தலைமையில் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். விழாவில் வருவாய் கோட்டாட்சியர் வில்சன் ராஜசேகர், நகர கழக செயலாளர் முல்லை ரவி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேடம்மாள், புத்தமத பொறுப்பாளர் புத்தமணி, அர்ச்சகர் விஜயகுமார், லயோலா கல்விக் குழுமத்தின் அருட்தந்தைகள் Paul Benedict, John Michael, Eugene, உதவி தலைமையாசிரியர் செல்வராஜ், முகமது அலி, முஜீப் உள்ளிட்ட ஏராளமான இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர்.
என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இந்த விழா கிறிஸ்துவ மக்களுக்கு, குறிப்பாக கிறிஸ்துவ மக்களுக்கும், அது இஸ்லாமிய மக்களுக்கும், அது இந்து மக்களுக்கும், அனைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரமாகியும் இங்கே இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மாணவ மாணவிகளுக்கும், இங்கே இருக்கக்கூடிய கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து.